யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் ஆஸ்திரேலியா மெல்பேர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்தம்பி யோகராசா அவர்கள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி பார்வதி தம்பதிகளின் பாசமிகு மகனும் பரமேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும் ஸ்ரீஸ்கந்தராஜா, காலம் சென்றவர்களான தவமணி தேவி, ஜெயராசா, பத்மினி தேவி மற்றும் சரோஜினி தேவி, கணேசராஜா, வசந்தா தேவி, ஆனந்தராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் கிரவுஞ்சன் ஜனா, மௌரிசன் ஆகியோரது பாசமிகு தந்தையும் அருண்சி அவர்களின் பாசமிகு மாமனாரும் அஷாரா அவர்களின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.